விஜய்க்கு இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கே, இது பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சீமான் கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதுக்கு சீமான் வந்து என்ன பதில் சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒரு சினிமா நடிகர் இத்தனை நாளாக திரையிலே பார்த்துட்டு இருந்தவர் தெருவுக்கு வந்தார்னா கூட்டம் வரதான் செய்யும். ஐயா Rajinikanth அவர்கள் வந்தாங்கன்னா இதுக்கு மேலே இதை விட அதிகமாக கூட்டம் வரும். ajith வந்தார்னாலும் இதை விட அதிகமாக கூட்டம் வரும். ஏன் நயன்தாரா வந்தாங்கன்னாலும் இதை விட அதிகமாக கூட்டம் வரும் அப்படின்னு சீமான் பேசியிருந்தார். உடனே காக்காஸ்லாம் பயங்கரமாக கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. என்னது Rajini வந்தார்னா கூட்டம் வருமா, இது என்ன Rajini காலிச்சேருக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஒரு ஃபோட்டோவை வந்து பரப்பிட்டு கிடக்குறானுங்க. கலைஞர் ஹண்ட்ரட் ஃபங்க்ஷனுக்கு Rajini வந்து பேசிகிட்டு இருந்தாராம், ஆனால் சேர்லாம் காலியாக கிடந்துதான். இது வந்து ஒரு ஃபேக்கான புகைப்படம், எடிட் பண்ணி போட்டிருக்கானுங்க. இவனுங்களுக்கு வேலையே இதுதான், எல்லாத்தையும் எடிட் பண்ணிகிட்ருக்கிறதே தான் வேலை. பட் அந்த விழாவில் Rajini பேசும்போது எடுக்கப்பட்ட ஒரிஜினல் வீடியோ ஃபுட்டேஜே யூடியூப்பில் இருக்குது. அதை சர்ச் பண்ணி பார்த்தானுங்கன்னா கூட தெரியும். நான் வேணால் அங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததை கூட ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ஆனால் இவனுங்க வந்து கூட்டமே இல்லை அப்படின்னு காலிச்சேர் புகைப்படத்தை போட்டு இவனுங்க வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கானுங்க. எல்லாமே இப்படி ஃபேக்குக்கே பண்ணிகிட்டு இருந்தானுங்கன்னா எலெக்ஷன்லையும் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ஃபேக்காகவே சோசியல் மீடியாக்களில் போட்டுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கானுங்களோ என்னமோ தெரியல. இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்க வந்தால் கூட்டம் வரும், சரி அரசியலுக்கு வந்த பிறகும் இந்த அளவுக்கு கூட்டம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. ஏசி சண்முகம் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலை திறப்பு விழாவுக்கு Superstar Rajinikanth அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் தலைவர் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லியிருந்த டைம். அப்போது அங்கே தலைவர் வரும்போது எந்த அளவுக்கு கூட்டம் வந்தது அப்படிங்கிறத அன்றைய மீடியாக்கள் வந்து ஒளிபரப்பியிருக்காங்க. நிறைய ஃபுட்டேஜ் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் வரலாறே தெரியாமல் இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் சோசியல் மீடியாக்களில் உட்காந்து இப்படி கம்பு சுற்றுறதை பார்க்கும்போது வேடிக்கையாக தான் இருக்குது. சரி, விஜய் வந்து சினிமாவில் நடிக்கும்போது தான் விஜய் ரசிகர்கள் வந்து மற்ற ரசிகர்கள்கிட்ட சண்டை போட்டு கிடந்தாங்க. அப்போ வந்து பிரச்சனை இல்லை, ஏன்னா வந்து சினிமாவுக்கு யாருடைய ஆதரவும் தேவையில்லை. படம் நல்லாயிருக்கு அப்படிங்கிற டாக் வந்ததுன்னா மக்கள் பார்ப்பாங்க, அப்படி இல்லையா சரி ஓகே விட்டுறலாம் அப்படின்னு விட போகிறாங்க. ஆனால் இப்போ விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், இனி ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பண்ணுவாங்க, அவங்க ரசிகர்கள் வந்து அதை எடுத்து முன்வைப்பாங்க அப்படின்னு பார்த்தா விஜயும் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் பண்ண மாதிரி தெரியல. அவருடைய ரசிகர்களும் வழக்கத்திற்கு மாறாக இப்போ தான் எச்சா எல்லா நடிகர்களுடைய ரசிகர்கள்ட்டையும் வம்பிழுத்து வச்சிட்ருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு யார் ஓட்டு போடுவா, இவங்க எப்படி ஜெயிக்க போகிறாங்க? அதெல்லாம் தெரிஞ்சால் அவங்க ஏன் தாவைக்காவில் இருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவும் கரெக்டு தான். அவங்களுக்கு வந்து சினிமாவில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்காங்க, ரசிகர்களாகவே தான் இருக்காங்களே தவிர தொண்டர்களாக அவங்க மாறவே இல்லை. தொண்டர்களாக அரசியல் கட்சிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத செய்ய வரையும் அவங்களால கண்டிப்பாக ஜெயிக்கவே முடியாது. அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி.